Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் பிரதமரிடமிருந்து மோடிக்கு அழைப்பு. குறிவைக்கப்படும் அலி கமேனி, நெத்தனியாகு வெளியிட்ட பகிரங்க தகவல். வெள்ளை மாளிகையின் தீவிர பாதுகாப்பு அறையில் அவசரமாக கூடும் யுஎஸ் மற்றும் என்எஸ்சி. இஸ்ரேலில் தொடர்ந்து கேட்கும் வெடிப்புச் சத்தம். ஈரான் அடுத்தடுத்து ஏவும் ட்ரோன்கள். இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலின் இலக்காகிய ஈரானிய F-14 விமானங்கள். உச்சத்தை தொடும் இஸ்ரேல் ஈரான் போர், அவசரமாக புறப்படும் ட்ரம்ப். ரஷ்யாவின் திடீர் முடிவு, நகர்வெடுக்கும் அமெரிக்க விமானங்கள், சிதறப்போகும் ஈரான். பாகிஸ்தானை போருக்கு இழுத்துவிட்ட ஈரான், இறுதியில் காத்திருந்த பெரும் ஏமாற்றம். இஸ்ரேலுக்குள் நுழைந்த ஈரானிய ராக்கெட், பற்றி எரியும் முக்கிய கட்டமைப்பு. உச்சகட்ட பதற்றம். சற்று முன்னர் ஈரானின் அரச தொலைக்காட்சி ஒளிபரப்பு தலைமையகத்தை குண்டுவீசி தகர்த்தது இஸ்ரேல். இனி விரிவான செய்திகள். இஸ்ரேலின் ஹைபா வளைகுடாவில் உள்ள பசான் குழுமத்துக்கு சொந்தமான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது ஈரான் நடத்திய ராக்கெட் தாக்குதலில் 3 பேர் பலியாகியிருக்கின்றனர். தாக்குதல் தொடர்பில் பசான் குழுமம் வெளியிட்ட அறிக்கையில், தாக்குதலில் எங்கள் உற்பத்தி நிலையங்கள் பலமாக சேதமடைந்திருக்கின்றன. குறிப்பாக மின் உற்பத்தி நிலையம் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் எங்களுடைய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் உட்பகுதி குழும நிறுவனங்கள் அனைத்தும் நிறுத்தப்பட்டுள்ளன என்று தெரிவித்திருக்கின்றார். மேலும் மின் விநியோகத்தை மீள செயல்படுத்த இஸ்ரேல் மின்சார கழகத்துடன் இணைந்து பணியாற்றி வருகிறோம் எனவும் தெரிவித்துள்ளது. பசான் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் ஹைஃபா வளைகுடா பகுதியில் மிகவும் அடர்த்தியாக மக்கள் வாழும் பகுதியில் அமைந்திருக்கின்றது. இந்த நிலையில் முக்கிய அடையாளமான கூலிங் டவர் நீண்ட நாட்களாகவே ஈரானைச் சேர்ந்த ஹிஸ்புல்லா அமைப்பினரின் தாக்குதலுக்கு பக்கமாக இருந்திருக்கின்றது. ஆனால் இதுவரை நேரடி தாக்குதலை மேற்கொள்ளவில்லை. இந்த நிறுவனம் சுற்றுச்சூழலை கடுமையாக மாசுபடுத்துவதால் மற்றும் தாக்குதல் ஏற்பட்டால் பேரழிவு ஏற்படும் என்ற பயத்தால் மக்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் நீண்ட காலமாக இதை மூட கோரி போராடி வருகின்றனர். இதையடுத்து 2022ஆம் ஆண்டு ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் அரசு இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை 2030ஆம் ஆண்டுக்குள் வேறு இடத்துக்கு மாற்ற உத்தரவிட்டுள்ளது. அதற்கான திட்டத்தின் ஒரு பகுதியாக இந்நிறுவனத்துக்கு அருகிலுள்ள பெரிய எண்ணெய் களஞ்சிய கொள்கலன்கள் அகற்றும் பணி இந்த ஆண்டு தொடங்கவிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலின் டெல் அவிவ் மற்றும் ஹைபா பகுதிகளில் ஈரான் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. டெல் அவிவ் மற்றும் ஹைஃபா பகுதிகளில் விமான தாக்குதல் மேற்கொள்ளும் பொழுது ஒலிக்கும் சமிக்ஞைகள் கேட்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பகுதிகளின் மீது மற்றொரு ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தியதாக தெஹ்ரான் கூறியதை அடுத்து ஈரானிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகளை அடையாளம் கண்டுள்ளதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது.
ஈரான் இஸ்லாமிய குடியரசு ஒலிபரப்பு கட்டடத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பிறகு ஈரான் அரசு தொலைக்காட்சி மீண்டும் நேரடி ஒளிபரப்பை தொடங்கியிருக்கின்றது. ஈரானிய நாட்டின் எதிரியான சியோனிச ஆட்சி சில நிமிடங்களுக்கு முன்பு ஈரான் இஸ்லாமிய குடியரசு செய்தி வலையமைப்புக்கு எதிராக ஒரு இராணுவ நடவடிக்கையை நடத்தியது என்று IRIB-யின் ஒரு பகுதியாக இருக்கும் ஒலிபரப்பு சேவையின் மூத்த அதிகாரி ஹசன் அபிதீனி குறிப்பிட்டுள்ளார். இஸ்லாமிய புரட்சியின் குரல் மற்றும் மகத்தான ஈரானை ஒரு இராணுவ நடவடிக்கையால் அடக்க முடியாது என்பதை இஸ்ரேல் ஆட்சி அறிந்திருக்கவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள ஈரான் அரசு ஒலிபரப்பு கட்டடத்தின் மீது இஸ்ரேலிய ஜெட் விமானங்கள் குண்டுவீசி தாக்குதல் நடத்தியிருந்தன. இதன்போது ஒலிபரப்பின் நடுவில் ஸ்டுடியோவிலிருந்து பெண் வாசிப்பாளர் எழுந்து ஓடும் காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு தொலைபேசி அழைப்பு விடுத்ததாக இந்திய பிரதமர் அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே சமீபத்தில் அதிகரித்து வரும் போர் நடவடிக்கைகள் காரணமாக அதன் நிலைமை குறித்து இஸ்ரேல் பிரதமர் நெத்தனியாகு இந்திய பிரதமர் மோடியிடம் விளக்கியதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் நடந்து வரும் மோதல்கள் குறித்து இந்திய பிரதமர் தனது கவலையை வெளிப்படுத்தியுள்ளதாகவும் பிராந்தியத்தில் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை விரைவாக மீட்டெடுக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தியதாகவும் ஊடக அறிக்கைகள் மேலும் குறிப்பிடுகின்றன. இதற்கிடையில் இந்திய வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கும் இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சர் கிதியோன் சாருக்கும் இடையே தொலைபேசி உரையாடல் நடைபெற்றதாகவும் அப்போது இரு அமைச்சர்களும் மத்திய கிழக்கில் நிலவும் மோதல்கள் குறித்து விவாதித்ததாகவும் ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு சபையை கூட்டுமாறு உத்தரவிட்டுள்ளார். வெள்ளை மாளிகையின் அடித்தளத்தில் உள்ள உயர் பாதுகாப்பு அடங்கிய அவசர நிலை அறையில் அதிகாரிகள் தயார் நிலையில் இருக்குமாறு ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் காரணமாக அவர் கனடாவில் நடைபெறும் G7 உச்சி மாநாட்டிலிருந்து பாதியிலேயே வெளியேறியுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் தற்பொழுது அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு சபையை வெள்ளை மாளிகையின் தீவிர பாதுகாப்பு அடங்கிய அறைக்கு வருமாறு உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் கனடாவிலிருந்து தான் அமெரிக்காவுக்கு வந்த உடனேயே அனைவரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க தேசிய பாதுகாப்பு சபையில் வெளியுறவுத்துறை செயலாளர், பாதுகாப்பு செயலாளர் மற்றும் தேசிய புலனாய்வு பணிப்பாளர் உள்ளிட்ட மூத்த அரசு அதிகாரிகள் அடங்குகின்றனர். ட்ரம்பின் இந்த அதிரடி அறிவிப்பு மத்திய கிழக்கில் அதிகரிக்கும் போர் பதற்றம் குறித்த ஒரு பிரதிபலிப்பாக இருக்கலாம் என சர்வதேச ஊடகங்கள் தகவல் வெளியிட்டிருக்கின்றன. ஈரானிய ஆயத்துல்லா அலி கமேனியை கொல்வது எமது பிரதான நோக்கமில்லை என்றாலும் அது சில வேளை நடக்கலாம் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு சூளுரைத்திருக்கின்றார். இஸ்ரேலிய ஈரானிய போர் பதற்றம் அதிகரித்து வரும் நிலையில் ஈரானின் உயர்மட்ட அதிகாரியான அலி கமேனி மீது இஸ்ரேல் குறிவைப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. ஆனால் அதற்கு வாய்ப்பே இல்லை என ஈரான் தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில் இன்று காலை அவர் பதுங்கு குழியில் தஞ்சம் புகுந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருந்தன.
எனினும் நெத்தனியாகவும் ஒரு பதுங்கு குழியிலே தஞ்சமடைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. அதற்கிடையில் இஸ்ரேலிய பிரதமர் நெத்தனியாகு வழங்கியுள்ள நேர்காணல் ஒன்றில் ஈரானிய உயர்மட்ட தலைவர் அலி கமேனியை குறிவைப்பதை நிராகரிக்க மாட்டோம். நாங்கள் அவர்களின் உயர்மட்ட அணுசக்தி விஞ்ஞானிகளை குறிவைத்திருக்கின்றோம். இது மோதலை அதிகரிக்கப் போவதில்லை, மோதலை முடிவுக்கு கொண்டுவரப் போகிறது என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மத்திய கிழக்கு தற்பொழுது தீவிரமான பதற்றத்தில் உள்ளது. ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையேயான தாக்குதல்கள் நாளுக்கு நாள் கடுமையாகி வரும் நிலையில் பாகிஸ்தான் தொடர்பான ஒரு பரபரப்பான செய்தி ஒன்று சர்வதேச கவனத்தை ஈர்த்து வருகிறது. ஈரான் இஸ்லாமிய புரட்சிப்படையின் மூத்த அதிகாரி மற்றும் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர் ஜெனரல் மோசன் ரீசி இஸ்ரேல் அணுகுண்டு வீசினால் பாகிஸ்தான் அதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது அணுகுண்டு வீசும் என ஈரானின் அரசு தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பாகிஸ்தான் ஈரானுக்கு ஆதரவளிக்க உறுதியளித்துள்ளது. முஸ்லிம் நாடுகள் ஒன்றுபட வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். அதற்கு உடனடியாக பதிலளித்த பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் அதனை முற்றாக மறுத்திருக்கின்றார். அதன்போது பாகிஸ்தான் எந்தவொரு அணு ஆதரவும் ஈரானுக்கு அளிக்கவில்லை. நாங்கள் சர்வதேச அணு ஒப்பந்தங்களை பின்பற்றி வருகின்றோம். எங்களது அணு ஆயுதங்கள் பாதுகாப்பிற்காக மட்டுமே, மற்ற நாடுகளில் தலையிட நாங்கள் விரும்பவில்லை என அவர் தெளிவாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலும் ஈரானும் தொடர்ந்து நான்காவது நாளாக ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலில் ஈடுபட்டு வருகின்றன. இதுவரை ஈரானில் 230 பேரும் இஸ்ரேலில் 18 பேரும் உயிரிழந்திருக்கின்றனர். இஸ்ரேல் ராணுவம் ஈரானின் ராக்கெட் தளங்கள் மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்புகளை அழித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதற்கு பதிலடியாக இஸ்ரேலிலும் ஈரான் பல்வேறு இராணுவ தளங்கள் மற்றும் பாதுகாப்பு அமைப்புகளை சீரழித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏவுகணைகளில் சில குடியிருப்பு பகுதிகளில் விழுந்துள்ளதால் பல்வேறு பொதுமக்கள் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா கமேனி அப்பாவி இஸ்ரேலியர்களை குறிவைத்து கொலைகாரர் என தெரிவித்திருக்கின்றார். இதனால் தெஹ்ரானில் உள்ள பொதுமக்கள் பகுதிகளையே எதிர்வரும் தாக்குதலில் இலக்காக்குவதாக அவர்கள் அதற்கான விலையை சீக்கிரம் அனுபவிப்பார்கள் என்றும் அவர் கடுமையாக எச்சரித்திருக்கின்றார். மத்திய கிழக்கில் ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான போர் நிலைமை நாளுக்கு நாள் கடுமையாகி வருகிறது. இந்த நிலையில் இஸ்ரேலில் உள்ள தனது குடிமக்களை உடனடியாக வெளியேற வேண்டும் என ரஷ்யா எச்சரிக்கையுடன் அறிவித்திருக்கின்றது. இதனுடன் 30க்கும் மேற்பட்ட அமெரிக்க எரிபொருள் நிரப்பும் KC-135 மற்றும் KC-46 ரக விமானங்கள் ஐரோப்பாவுக்கு புறப்பட்டிருக்கின்றன. இவை நடுவானில் பறக்கும் போர் விமானங்களுக்கு எரிபொருள் வழங்கும் திறன் கொண்டவை. சர்வதேச ஊடகங்கள் வெளியிட்ட தகவலின் அடிப்படையில் இவை ஒரு பெரிய போர் திட்டத்தின் பகுதியாக அனுப்பப்பட்டிருக்கலாம் என கூறப்படுகின்றது. இஸ்ரேலின் F-15 போர் விமானங்கள் நீண்ட தூரம் பறக்கக்கூடியவை. ஆனால் F-16 விமானங்கள் போன்றவைக்கு இந்த அளவிலான தூரத்தை கடக்க எரிபொருள் அவசியமாகின்றது. தற்போதைய சூழலில் இஸ்ரேலுக்கு ஆதரவளிக்கும் எந்த நாடுகளும் விமானங்களை தரையிறக்க அனுமதிக்க முடியாத சூழ்நிலை உருவாகியிருக்கின்றது. ஏனெனில் அத்தகைய நாடுகள் மீது கூட தாக்குதல் நடத்த ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இதனால் தான் இஸ்ரேல் மற்றும் அதனை ஆதரிக்கும் அமெரிக்கா போன்ற நாடுகள் நடுவானில் எரிபொருள் நிரப்பும் விமானங்களை முக்கிய பங்காக பார்க்கின்றன.
ஈரானின் அணு தளங்கள் அல்லது இராணுவ வளாகங்களை இஸ்ரேல் தாக்கும் சூழ்நிலையில் அமெரிக்கா நேரடியாக ஈரானுடன் மோதும் சாத்தியம் குறித்து பாதுகாப்பு வட்டாரங்களில் பரபரப்பு நிலவுகின்றது. குறிப்பாக ஈராக்கில் அமெரிக்கா இராணுவ தளங்கள் இருப்பது இதற்கு ஒரு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. போர் தொடங்கும் முன் அமெரிக்கா ஈரானிடம் தங்களது தளங்களை தாக்க வேண்டாம் என கோரியதாகவும், அந்த கோரிக்கை நிராகரிக்கப்பட்டால் அமெரிக்கா நேரடியாக ஈரானை சவாலுக்கு அழைக்கும் வாய்ப்பு உள்ளதாகவும் சில ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இத்தனை அதிர்வுகளை இணைத்து பார்க்கும் பொழுது ரஷ்யா தனது குடிமக்கள் மீது கவலை கொண்டிருப்பது இயல்பானதாகிறது. குறிப்பாக எகிப்து வழியாக 24 மணி நேர உதவியுடன் வெளியேற வாய்ப்பு தரப்பட்டுள்ளது என்பதும் இந்த எச்சரிக்கையின் தீவிரத்தை உணர்த்துகின்றது. இஸ்ரேல் ஈரான் மோதல் தொடரும் பட்சத்தில் ஈரான் தனது அணு ஆயுத திட்டங்களை மேம்படுத்தும் வாய்ப்பு அதிகரிக்கின்றது. இது உலகளாவிய அணுப்போர் அபாயத்துக்கே வழிவகுக்கும். இந்தியா, பாகிஸ்தான் போன்ற ஏற்கனவே பதற்றத்தில் உள்ள நாடுகளிடையே கூட இந்த பதற்றம் பரவிவிடலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கனடாவில் நடைபெறும் G7 உச்சி மாநாட்டிலிருந்து பாதியிலேயே வெளியேறுவதாக வெள்ளை மாளிகை அறிவித்திருக்கின்றது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் காரணமாக மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரிக்கும் நிலையில் அவர் வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்ப் இன்று அமெரிக்காவுக்கு புறப்படுவார் என வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் தெரிவித்திருக்கின்றார். தெஹ்ரானில் உள்ள மெஹ்ராபாத் சர்வதேச விமான நிலையத்தில் விமான முகாம்களுக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்த ஒரு ஜோடி F-14A Tomcat போர் விமானங்கள் வான்வழி தாக்குதலால் அழிக்கப்படுவதை காட்டும் காட்சிகளை இஸ்ரேல் வெளியிட்டிருக்கிறது. ஈரானின் வான்வழி பாதுகாப்பு திறன்களை நிரந்தரமாக அகற்றுவதற்கான இஸ்ரேலின் விரிவாக்க நகர்வின் ஒரு பகுதியாக இந்த தாக்குதல் கருதப்படுகிறது என இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றது. ஈரானின் வான் பாதுகாப்பு அமைப்புகளை முழுமையாக செயலிழக்கச் செய்யும் இஸ்ரேலிய தாக்குதலில் பரந்த வான் நடவடிக்கையின் இது ஒரு முக்கிய அங்கமாகும் எனவும் தெரிவித்திருக்கின்றது. இந்த விமானங்கள் பல ஆண்டுகளாக தெஹ்ரானின் சர்வதேச விமான நிலையத்துடன் இணைக்கப்பட்ட விமான தளத்திலுள்ள கடினப்படுத்தப்பட்ட பாதுகாப்புடைய விமான முகாம்களுக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. டாம்கோட் விமானங்கள் கடந்த காலங்களில் தெஹ்ரானுக்கு மற்ற விமான வகைகளுடன் சேர்ந்து விரைவான எதிர்வினை எச்சரிக்கை சமிக்ஞைகளை வழங்கியிருக்கின்றன. ஆனால் இந்த இரு விமானங்களின் முக்கிய நிலையம் இஸ்பஹானில் உள்ள 8வது தந்திரோபாய விமான தளம் என இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது.